அன்புள்ள நண்பர்களே அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நம்ம சந்திச்சு ரொம்ப நாள் ஆச்சு. நெக்ஸ்ட் இந்த சப்ஸ்கிரைபர் இருக்காங்க இல்லையா, அது மட்டும் இல்லை புதுசாக பார்க்குறவங்க எல்லாருக்குமே எனது பணிவான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என் பேர் அனந்தநாதன். நான் மன்னார்குடிக்கிட்ட இருக்கக்கூடிய பாம்னி நாகநாத சுவாமின்னு சொல்லி சிவன் கோயிலில் சிவாச்சாரியாராக இருக்கேன். நான் கடந்த இருபது வருஷமாக ஜோதிட ஜாதகங்கள் பார்த்துன்னு வந்துட்டு இருக்கேன். அந்த முறையில் நான் நிறையா இந்த மாதிரி சேனலுக்கு நம்ம ஜோதிட சம்பந்தமான விஷயங்களை உங்களோட பகிர்ந்துட்டு இருந்தேன். அதுபடி இந்த நெக்ஸ்ட்ஜென் சேனலில் இந்த மாதம் ஆனி மாதத்துக்கு எப்படி இருக்குது, பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லலாம் அப்படிங்கிறது தான் இந்த ஐடியா. அதுக்கு தான் இந்த இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான மாதம். இந்த ஆனி மாதத்துல தான் சிவபெருமானுடைய ஆனி திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லி வரும். ஆனி திருமஞ்சனம், ஆனி மாதம் உத்திர நட்சத்திரம், அதில் வரக்கூடிய திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லி சிவபெருமானுக்கு நடராஜருக்கு அபிஷேகம். இது வந்து நடுவில் வரக்கூடிய இப்போ இந்த ஆனி மாதம்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் மாதமும் ஆறாம் மாசத்துல பாதியும் ஏழாம் மாசத்துல பாதியும் வரும். அதாவது இங்கிலீஷ் மாசத்துல ஜூனில் பாதியும் ஜூலையில் பாதியும் வரும். இது வந்து ரொம்ப இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு எடுத்துக்கிட்டோம்னா எந்த ஒரு இங்கிலீஷ் வருஷம் எடுத்துக்கிட்டா கூட இது வந்து நடுவில் வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மாதம். இந்த மாதம் தான் மாற்றங்கள் எல்லாம் இருக்கும். பொதுவாக இந்த மாசத்துல வீடு மாறி இருப்போம். ஏன்னா வந்து குழந்தைங்களோட படிப்பு அது சம்பந்தமான விஷயங்களுக்காக வீடு வீடு மாறி இருக்கிறது, இடம் மாறி இருக்கிறது. பிள்ளைகள் வந்து அவங்களுடைய படிப்புல அடுத்த லெவலுக்கு போகிறது. ஏன்னா சீட் கிடைச்சிருக்கும், ப்ளஸ் டூ முடிச்சிருப்பாங்க, இல்லை டென்த்து முடிச்சு ப்ளஸ் டூ போவாங்க, இல்லாட்டினா ஸ்கூலில் சேர்ப்பாங்க, இல்லாட்டினா ப்ளஸ் டூலேருந்து காலேஜ் போவாங்க. ஸோ அந்த பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்காக இடமாற்றங்கள், அது ரொம்ப அது மூலம் பெற்றோர்கள் வைக்கும் மாற்றங்கள், அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வேலைகளில் மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷத்தில் முக்கியமாக வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு, கேது இதெல்லாம் வந்து பெயர்ச்சி ஆகி அதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த மாதத்துல எல்லாருக்கும் எப்படி இருக்கு அப்படி பார்க்குறது தான் இந்த பதிவினுடைய நோக்கமே. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் பல பேருக்கும் பல மாற்றங்கள் நடந்திருக்கும். பல பேருக்கு வந்து ஒரு சில விஷயங்கள்ல தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் அப்படி இருக்கு அப்படி கொஞ்சம் விளக்கமாக பார்க்கணும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய். அன்புள்ளம் கொண்ட kanni rasi என்பவர்களே, kanni rasi என்பது காலபுருஷ தத்துவத்தில் ஆறாவது வீடாக இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி புதன். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள், ஹஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதங்கள், இதெல்லாம் இந்த ராசியில் இருக்கு. ஸோ இந்த ராசி வந்து ஒரு நில ராசி. இந்த ராசியில உள்ள kanni rasi அன்பர்களுக்கு தூக்கம் கொஞ்சம் விருப்பமாக இருக்கும். இந்த ராசியை சேர்ந்தவங்க நிறைய பேர் ஆடிட்டர்ஸு அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க, பேங்கர்ஸு, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒர்க்கில் பண்ணுறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் அது மாதிரி பண்ணுறவங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் கொண்டு கொடுக்கும். பேங்க்கில் பேங்க்கில் ஒர்க் பண்ணுறவங்க, பேங்க்குக்கு நீங்கள் பேங்க் எக்ஸாம்லாம் எழுதலாம். பேங்குக்கு ஒர்க் பண்ணுறவங்க ஆடிட்டிங் படிக்கலாம், ஆடிட்டிங் படிக்கிறவங்க, கம்ப்யூட்டர் இன்ஜினியர் படிக்கலாம், அதெல்லாம் நல்லா இது பண்ணுறவங்க மேக்ஸிமம் வந்து இந்த தனியாக தொழில் பண்ணுறவங்க, சொந்த தொழில் பண்ணுறவங்க பல பேர் இந்த ராசியில் இருப்பாங்க. இந்த ராசியில் பிறந்தவங்க பல பேருக்கு வந்து சொந்த தொழில் பண்ணணும் அப்படின்னு எப்போவுமே தீராத ஆசை இருக்கும். பல பேருக்கு தொழில் சம்பந்தமான ஐடியாஸ் கொடுப்பாங்க. இவங்களுக்கு நல்ல காலம் வரும்போது தொழில் பண்ணாங்கன்னா நிச்சயமாக அவங்க சிறந்து விளங்க முடியும். இப்போ நடக்கக்கூடிய காலங்களில் வந்து உங்களுக்கு இந்த ஆணி மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த ஆணி மாதத்தை பொறுத்தளவில் சூரியன் உங்களுக்கு பன்னிரெண்டாவது வீட்டுக்கு அதிபதி சூரியன் பத்தாம் இடத்துல இருந்ததுனால தொழில் ரீதியான முதலீடுகள், முதலீடு உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள், இதை தேடக்கூடிய காலகட்டங்களாக இந்த ஆணி மாதம். இந்த ஆணி மாதத்துல kanni rasi அன்பர்கள் நீங்கள் தொழில் ரீதியான முதலீடுகளை தேடுவீங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேற வேலை தேடுவீங்க. வேலையில் இது வரைக்கும் ஏற்கனவே இருந்த இடத்துலையும் சரி, ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள் விலகி உங்களுக்கு வந்து ப்ரமோஷனோ இடமாற்றமோ அதெல்லாம் வந்து நடந்து இப்போ வேலையில் உங்களுக்கு சுமூகமான சூழ்நிலைகள்லாம் உருவாயிருக்கும். புதுசாக வேலை தேடுறவங்களுக்கும் வேலை கிடைக்கக்கூடிய, இது வரைக்கும் தள்ளி தள்ளி போயிட்டு இருந்த அந்த வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. இந்த ராசியை சேர்ந்த நிறைய பேருக்கு வெளிநாட்டு கம்பெனிஸ்லேயோ இல்லை வெளிநாட்டிலேயோ வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த ராசியில சேர்ந்தவங்களுடைய குடும்பத்தில் ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகி இப்போ வந்து நல்ல காலங்கள் நடக்கிறது. உங்களுக்கு ஏற்கனவே உடம்புல எல்லாம் கொஞ்சம் முன்னால் கொஞ்சம் மோசமாக இருந்திருக்கும். உடம்பு அந்த அளவுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்துருக்காது. ஆனால் இப்போ வந்து நடக்கக்கூடிய காலகட்டங்களில் உடல் நல்லா இருக்கும், உடல் நல்லா ஒத்துழைப்பு கிடைக்கும். இப்போல்லாம் முன்னா முன்னா காட்டிலும் வேகமாக செயல்பட முடியும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்களா இருக்குது. ஆனாலும் குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்காலும் மருத்துவ செலவினங்கள் இருந்து கொண்டே இருக்கும். மருத்துவ செலவு நீங்கள் இப்போ தவிர்க்க முடியாததாக இருக்கும். அது மாதிரி உங்களுக்கு வந்து கடன் வாங்குறதோ கடன் கொடுக்கறதோ பணம் சம்பந்தப்பட்ட டிரான்சாக்ஷன்ஸ்லையும் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும். உங்களுடைய பார்ட்னர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும்.
அவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருங்க. திருமண வாய்ப்புகள் கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கான சான்சஸ் தான் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. வரக்கூடிய காலங்களில் நல்ல காலம் வரும், அப்போ நடக்கும். தசாபுத்தியில் உங்களுக்கு நல்ல பாசிட்டிவாக இருந்ததுன்னா திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்க செய்யுது. புதன் இந்த ராசிக்கு அதிபதி புதன்றதுனால நீங்கள் பெருமாளை வணங்குறது, புதன்கிழமை அன்னைக்கு பெருமாளை போய் வாசனை மலர்கள் சாத்தி வ வணங்குறது, அப்படி இல்லாட்டினா பிரதோஷத்தன்னைக்கு லக்ஷ்மி நரசிம்மரை வணங்குறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொண்டு கொடுக்கும். கிராம தெய்வதைகள் பெரிய கருப்பன், சின்ன கருப்பன், கருப்பண்ண சுவாமி இது மாதிரிலாம் இருந்து அது உங்களோட குலதெய்வமாக இருந்து நீங்கள் அதை வணங்கினாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல பலன்கள் கொடுக்கும். கடவுள் உங்க கூட துணை இருக்கணும். உங்களுடைய எல்லா முயற்சிகளும் வெற்றி கிடைக்கணும் அப்படின்றதான் என்னுடைய ஆசை. உங்கள் எல்லாத்துக்கும் விடைபெறுகிறேன். நன்றி.